அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முழு பாலஸ்தீனை நோக்கிய பயணத்தில் தடைகள் தடைகள் மீண்டும் தடைகள் என்று வந்தாலும் பேச்சுவார்த்தையில் சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதற்குள்ளால் யமன் மீது அமெரிக்கா தன்னுடைய தங்கு தடையற்ற தாக்குதல் ஒன்றை நடத்தியிருக்கிறது. நேற்று இரவு முழுவதும் நடத்திய தாக்குதலில் முப்பத்தொரு பேர் இறந்திருக்கிறார்கள், பதிமூன்று குழந்தைகள் உட்பட. அமெரிக்கா அதற்கு சொல்லும் காரணம், இருபத்தாயிரம் கப்பல்கள் செங்கடலில் சென்று கொண்டிருந்தது. அவற்றின் எண்ணிக்கை இப்பொழுது பத்தாயிரமாக குறைந்து விட்டது. ஹூத்திஸுடைய இந்த தடைக்கு பிறகு கப்பல்கள் அங்கே போக மாட்டேன் என்று சொல்லுகிறது. அமெரிக்கா பெரிய அளவில் பாதிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறது. ஆகவே நாங்கள் பெரிய அளவில், வழக்கமான அளவில் ஹெல் will let loose என்ற ஒரு வார்த்தையும் பயன்படுத்தி இருக்கிறார். நாங்கள் நான் மிகப்பெரியதொரு தாக்குதலுக்கு உத்தரவிட்டிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இதை ஹூத்திஸும் உலகத்தில் உள்ள பார்வையாளர்களும் ட்ரம்ப்ஸ் வார் கிரைம் என்று அழைக்கின்றார்கள். ட்ரம்புடைய யுத்த குற்றங்கள் ஏனென்று சொன்னால் தாக்கப்பட்டது அத்தனையுமே அப்பாவிகள். முப்பத்தொரு பேர் இறந்ததில் பதிமூன்று குழந்தைகள், நூற்றி ஒரு பேர் அவ்வளவும் அப்பாவிகள், சிவிலியன்ஸ் என்று சொல்லக்கூடிய பொதுமக்கள் காயம்பட்டிருக்கிறார்கள். அதன் பிறகு அன்சாருல்லா, நாங்கள் இதுவரைக்கும் எந்த கப்பலையும் தாக்கவில்லை, எங்களுடைய தடையை ஏற்றுக்கொண்டு பல நாடுகள் கப்பல்களை ரெட் சீயில் அனுப்பவில்லை, இருந்தும் அமெரிக்கா எங்களை தாக்கி இருக்கிறது, நாங்கள் விடமாட்டோம். அது அமெரிக்காவும் ஒரு நீண்ட யுத்தத்துக்கு தயாராக இருப்பதாக கேள்விப்படுகிறோம். நாங்களும் அமெரிக்காவை திருப்பி தாக்குவதாக இருக்கிறோம். எந்த தாக்குதலின் மீதும், எந்த யமன் மீது விழும் எந்த தாக்குதலும் திருப்பி தாக்கப்படாமல் பழிவாங்கப்படாமல் விடப்பட மாட்டாது. நீங்கள் ஏதேனும் காரணத்திற்காக நாங்கள் காசாவில் வாடுகின்ற, இன்னும் இஸ்ரேல் முழுவதும் மேற்கு கரையிலும் ஜெருசலத்திலும் இதர பகுதிகளிலும் வாடுகின்ற மக்களுக்கு தருகின்ற ஆதரவை பின்வாங்குவோம் உங்களுடைய தாக்குதலால் என்று எண்ணினால் அதில் அது பகற்கனவு, நிச்சயமாக அது நடக்காது. எங்களுடைய ஆதரவும் உறுதியும் அவர்களுக்கான உதவியும் அதிகரிக்குமே தவிர குறையாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அத்தோடு ட்ரம்ப் ஈரானுக்கும் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நீங்கள் ஹூத்திஸை சப்போர்ட் பண்ணுவதை உடனே நிறுத்த வேண்டும், இல்லையேல் நான் உங்கள் மீதும் தாக்குதல் நடத்த வேண்டியது வரும் என்று. அதற்கு ஈரான் எங்களுக்கு எதையும் உபதேசிக்கக்கூடிய அளவில், ஆலோசனை கூறக்கூடிய அளவில் நீ இல்லை, எந்த தடையும் நீ எங்கள் மீது போட முடியாது, தங்கு தடையின்றி நாங்கள் ஹூத்திஸுக்கு செய்கின்ற உதவியை செய்து வருவோம். ஆனால் பல ஆயுதங்களும் அவர்களே கண்டுபிடித்தது, அதற்கு நீ பதில் சொல்லிக் கொள்ள மாட்டாய் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஒரு புது தளத்தில் போர் தொடங்கிவிட்டது என்றப்படுகிறது. இனி ஹூத்தீஸ் என்ன செய்கிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது இங்கே காசா பகுதிக்கு வருவோம் என்று சொன்னால், காசாவில் டெட்லாக் இன் டயலாக் என்று சொல்லக்கூடிய அளவில் ஆகிவிட்டது. ஏனென்று சொன்னால், ஸ்டீவ் விட்காஃப் அமெரிக்காவின் பிரதிநிதி சொன்ன நிபந்தனைகளை எல்லாம் இஸ்ரேல் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்கிறது. ஆனால் ஹமாஸ் ஒத்துக்கொண்டார்கள். இஸ்ரேலுக்கு ஹமாஸோடு உடன்பாடு இல்லை, அமெரிக்காவோடும் உடன்பாடு இல்லை. ஆனால் நேற்று திடீரென நெத்தன்யாகு ஏதோ பதறியோ பதந்து பயந்தோ ஒன்றை சொல்லியிருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு போன டீம் அங்கேயே இருங்கள், பேச்சுவார்த்தையை தொடங்குங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு சின்ன அமெண்ட்மெண்ட் வேற போட்டிருக்கார். அது என்னன்னா, இப்பொழுது உள்ள பேச்சுவார்த்தையின்படி ஐந்து உயிரோடு உள்ள அமெரிக்காவினுடைய அழைத்து செல்லப்பட்டவர்களை அல்லது பிணை கைதிகளை விட்டுவிட வேண்டும். இந்த டெட் பாடிஸையும் நாலு பேருடையதையும் கொடுத்து விட வேண்டும். இதற்கு பதிலாக இஸ்ரேல் நூற்றி இருபது ஆயுள் தண்டனை பெற்ற பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து விடுதலை செய்யும். அதே போல ஆயிரத்தி நூற்றி பத்து பேர் காசாவிலிருந்து சிறை சிறைபிடிக்கப்பட்டவர்களையும் விடுதலை செய்யும். அதே நேரத்தில் ஹியூமானிட்டேரியன் எய்ட்ஸ் மேலே போட்டிருக்க தடையை நீக்கும். இதுவரைக்கும் ஒத்துக்கொண்டு இருக்கிறது அமெரிக்கா. அதன் பிறகு ஒரு ஐம்பது நாள் த கால எடுத்து ரெண்டாவது நெகோசியேஷனை நம்ம ஸ்டார்ட், ரெண்டாவது பேச்சுவார்த்தையை, அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை தொடங்குவோம் என்று சொல்லியிருக்கிறது. ஹமாஸ் போராளிகள் இது எல்லாத்தையுமே ஒத்துக்கொண்டு ஒரு அமெண்ட்மெண்ட்டை சொல்லி இருக்கிறார்கள். முதல் கட்ட பேச்சுவார்த்தை ஜனவரி பதினேழில் நடக்க போட்ட கையெழுத்தில் முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் இன்னும் சில பாக்கி இருக்கின்றன. அது என்னவென்று சொன்னால், அது இஸ்ரேல் காசாவினுடைய பகுதிகளில் இருந்து பின்வாங்க வேண்டும். காசா விட்டு வெளியே போவது அடுத்த கட்டத்தில். ஆனால் அவற்றில் எல்லாவற்றிலும் இருந்து தன்னுடைய படைகளை பின்வாங்கி விட வேண்டும். அடுத்தது அதை அது செய்ய வேண்டும். பிலடெல்பியாவில் இருந்து அந்த கிராசிங்கில் இருந்து வெளியேற வேண்டும். ரஃபா கிராசிங்கை தடை போடக்கூடாது. அது எல்லா உதவி பொருட்களையும் அனுப்ப வேண்டும். இதெல்லாம் முதல் கட்டத்திலேயே உள்ள பேச்சுவார்த்தை. அதில் அதை அது நிறைவு செய்ய வேண்டும். அதன் பிறகு நாம் இரண்டாவது கட்டத்தில் இப்பொழுது அமெரிக்கா கொடுத்த ப்ரப்போசலை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். ஹியூமனிடேரியன் எய்டு வரணும், கிராசிங்லாம் ஓப்பன் ஆகணும், இது கைதிகள் நூற்றி இருபது ஆயுள் கைதிகளையும் ஆயிரத்தி நூற்றி பத்து காசாவிலிருந்து சிறைபிடிக்கப்பட்டவர்களும் விட வேண்டும் என்று ஒத்துக்கொண்டு இருக்கிறது. இப்போ நெத்தன்யாகு அதில் ஒரு அமெண்ட்மெண்ட் என்னன்னா, அதில் ஒரு திருத்தம் என்ன கொண்டு வந்திருக்காருன்னா, இன்டைரக்ட் டாக்குக்கு ஐம்பது நாளாக நாற்பது நாளாக மாற்றுவோம். காசாவில் விட்டு வெளியிலே வருவதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. ஹியூமானிட்டேரியன் எய்டை வந்து நாங்கள் அலோவ் பண்ணுவோம் என்று சொல்லி இருக்கிறது. ஆனால் கா முதல் கட்ட பேச்சில் உள்ள மீதி அது நிறைவேற்ற வேண்டிய கிராசிங்ல இருந்து வெளியில வர்றது இதெல்லாம் பற்றி அழுத்தமாக எதுவும் சொல்லவில்லை. ஹியூமானிட்டேரியன் எய்டை மட்டும் விடுவோம் என்று சொல்லி இருக்கிறது. அதற்கு சர்வதேச அழுத்தங்கள் இருக்கிறது. அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள அதை சொல்லலாம். இஸ்ரேலில் என்ன மனநிலை இப்பொழுது வளர்ந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், இஸ்ரேலில் உள்ள பத்திரிகைகளும் முன்னாள் இந்நாள் இராணுவ தளபதிகளும் முன்னாள் பிரதம அமைச்சர்களும் ஒன்றை சொல்லுகிறார்கள், don't send our military into Gaza to kill infants. குழந்தைகளை கொலை செய்வதற்கு நமது படையை அனுப்பாதே என்று. படையிலே இருப்பவர்களும் இஸ்ரேலின் இராணுவத்தில் இருப்பவர்களும் நாங்கள் இனி காசாவுக்கு போக மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் இங்கே இஸ்ரேலிலே இருக்க விரும்பவில்லை என்பதை பலர் சொல்லிவிட்டார்கள். நாங்கள் எங்களுடைய நாட்டை பாதுகாக்க வேண்டும், நமக்காக ஒரே ஒரு நாடுதான் இருக்கிறது என்ற ஆர்வத்தில் நாங்கள் யுத்தத்தில் கலந்தோம். ஆனால் இப்பொழுதுதான் தெரிகிறது, ஏற்கனவே இருந்த பூர்வ குடிகளை நாம் துரத்தி அடித்துவிட்டு அந்த இடத்தில் ஒரு அநியாயமான யுத்தத்தை நடத்துவதற்கு நாம் பயன்படுத்தப்படுகிறோம் என்று. ஆகவே நாங்கள் இராணுவத்துக்கு வரமாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். இதிலிருந்துதான் இஸ்ரேலுடைய வீழ்ச்சி தொடங்குகிறது. அதனால்தான் நேற்று கத்தர் வந்து போங்கடா, நீங்கள் உருப்படியாக யாரும் பேசலைன்னா எல்லாரும் கத்தரை விட்டு போங்கன்னு சொன்ன பிறகும் இல்லை இல்லை எங்கள் நெகோசியேஷன் டீம் அங்கே இருக்கும் என்று அமெரிக்கா பேசியதை இனிமேல் அவர் ஒத்துக்கொள்வார் என எதிர்பார்ப்போம். இதனிடையே எப்படியாவது யுத்தத்தை கொண்டு வரலாம் என்பதை அவர் சில முயற்சிகள் செய்கிறார். அந்த முயற்சியில அவன் அந்த நெத்தன்யாகு செய்கிற முயற்சியில அப்பாவிகள் கொலை செய்யப்படுகிறார்கள். நேற்று பைத் லோகியால ஒரு ட்ரோன் தாக்குதலை நடத்தினால ஒன்பது பேர் இறந்திருக்கிறார்கள். அதில் நாலு பேர் பத்திரிகையாளர்கள். இவன் நமக்கு என்ன படுதுன்னா, இவன் என்ன செய்யறான்னா, ஹாஸ்டேஜஸை எங்கே வச்சிருக்கானோ அந்த இடத்த தாக்கிடணும், மீதி இருக்கிறவங்களும் கொலை செய்திடணும் இன்னும் ஒரு முயற்சி எடுக்கிற மாதிரி தெரியுது. அப்போ ஹாஸ்டேஜஸ் பிரச்சனை பற்றி யாரும் பேச மாட்டா, அப்புறம் டெட் பாடியை பற்றின பேச்சு தான் வரும் பார்க்குற மாதிரி தெரியுது. இவ்வளவு ஈனத்தனமான ஒரு மனிதனை இந்த உலகத்தில் பார்க்க முடியாது. ஆனால் ஹமாஸோடைய உறுதி இஸ்ரேலினுடைய இராணுவ நோக்கர்களையும் முன்னாள் பிரதம அமைச்சர்களையும் பிரைம் மினிஸ்டர்களையும் தங்களுடைய கருத்துக்களை மாற்றிக்கொள்ள வைத்திருக்கிறது. அதில் ஒருவர் ரொம்ப வேடிக்கையாக சொல்லியிருக்கிறாரு, நத்தியானுங்கிற குரங்கு மரத்துல மேலே ஏறிக்கிட்டே இருக்கு, குரங்கு மரத்துல ஏறும்போது ஏற ஏறத்தான் அது பெரிய ஆபத்துகளை சந்திக்கிறது என்பதை குரங்குக்கு புரியாது, அதே மாதிரி நத்தியானுவுக்கும் புரியாது என்று சொல்லியிருக்கிறார். இதனிடையே காசாவில் உள்ள நார்தன் காசாவில் உள்ள பெண் பெண்கள் அவங்க அக்ரிகல்ச்சரில் ஈடுபடுவது ஒரு வழக்கம். அங்கே ஒரு குரூப் இருக்கு. அதாவது இந்த பாலஸ்தீனர் அவங்க வீட்டிலிருந்து துரத்தப்பட்டாலும் அவர்கள் கேம்புகளில் நடந்தாலும் கிரீன் கேர்ள்ஸ் குரூப்புன்னு ஒன்றை வந்து ஸ்டார்ட் பண்ணி பயங்கரமாக விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதை உலகத்தில் உள்ள அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி மாணவர்கள் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி அவர்களுக்கு சர்வதேச ஏடெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த யுத்தத்தில் இந்த ஏடெல்லாம் நின்று போச்சு. அதில் பெரிய இழப்பு என்னன்னா, இந்த கிரீன் கேர்ள்ஸ் குரூப்பில் நிறைய ஆண்கள் பாலஸ்தீன முஸ்லீம்கள் உதவி செய்திருக்காங்க. அவர்களே பலர் இறந்து விட்டார்கள். அதனுடைய லீடர் கிடன் என்ற சகோதரியினுடைய கணவரும் இந்த தாக்குதலில் இறந்து விட்டார். அதனால் ஒரு பின்னடைவு வந்தது. அவர்கள் இது போன்ற இழப்புகளை தாங்கி தாங்கி பழகிவிட்டார்கள். ஆகவே மீண்டும் அவர்கள் தங்களுடைய பண்ணைகளில் வேலை செய்ய, விவசாய பண்ணைகளில் வேலை செய்ய தொடங்கிவிட்டார்கள். மீன் பிடிக்க போறவங்க காசாவினோட கடற்பகுதியிலிருந்து மீன் பிடிக்க போகிறார்கள். இப்படி கொஞ்சம் பொருளாதார ஆக்டிவிட்டி இந்த கேப்பில் இம்ப்ரூவ் ஆகுது.
பொருளாதார நடவடிக்கைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. அப்படி வந்து அந்த பொருளாதாரம் ஓரளவுக்கு முன்னேற வாய்ப்புண்டு. இதனிடையே உருவா ஒரு நல்ல செயலை செய்திருக்கிறது. நூற்றி முப்பது டெம்பரரி லேர்னிங் சென்டர்ஸ், ஸ்கூலுன்னு சொல்ல முடியாது, படிக்கும் இடங்கள் சொல்லி வச்சிருக்கு. ஆனால் இவன் எங்கே எப்போ தாக்குவான்னு தெரியாது. இவ்வளவு இவ்வளவு நெதன்யாகு போல ஒரு ஈனத்தனமான ஒரு மனுஷன் இந்த உலகத்துல பார்க்கவே முடியாது. சில கிறிஸ்தவர் சகோதரர்கள் கொடுத்திருப்பது போல இந்த உலகத்தில் இஸ்ரேல் என்ற நாடு தேவையா என்ற கேள்வி எழுப்பி இருக்கிறார்கள். அதுதான் சரியான பதிலாக இருக்கும் என நினைக்கிறோம், சரியான பார்வையாக இருக்கும். இப்போ டெம்பரரி லேர்னிங் சென்டர் நூத்தி முப்பதுல நாற்பத்தி ஏழாயிரம் குழந்தைகள் படிக்கிறார்கள். அடுத்தது யூஎன் ஸ்பெஷல் ராப்பர்ட்டியார் சில தகவல்களை சொல்லியிருக்கிறார். அது இஸ்ரேலுடைய சிறைகளில் இருந்து விடுவிக்கப்பட்டவர்கள், விடுவிக்கப்பட்ட பாலஸ்தீன முஸ்லீம்கள் மிகவும் உடல்நிலை மிகவும் மோசமாக இருக்கிறது. ஆகவே அவர்கள் எப்படியெல்லாம் சித்திரவதை செய்யப்பட்டார்கள் என்பதை நாம் ஒரு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். நிறைய ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷனும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆர்கனைசேஷனும் அந்த சிறை கைதிகள் எப்படி தவறாக பயன்படுத்தப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டார்கள், எத்தனை எப்படி அவர்கள் இதை இத்தனைக்கும் அவர்களை பிடித்து சென்றதற்கு எந்த காரணமும் கிடையாது. ஆகவே இதுவும் போர்க்குற்றத்தில் வர வேண்டும். ஐசிசி இதை ஒரு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்று ஸ்பெஷல் ராப்பர்ட்டியர் ஃபார் பிரிஸ்னஸ், அதாவது சிறை கைதிகளை கண்காணிக்க வேண்டிய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தூதுவர், அவருடைய பெயர் அலைஸ் ஜில் எட்வர்ட், அவர் இந்த அறிக்கையை விட்டிருக்கிறார். ஐக்கிய நாடுகள் சபைக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆகவே சிறை கைதிகளுக்கு நடந்த அநியாயம் கூட இப்பொழுது பட்டியலிடப்படும். அதற்காகவும் இஸ்ரேலிய சிறைவாசிகளை தண்டிக்க, சிறையில் கண்காணிப்பாளர்களையும் சிறை அமைச்சராக இருந்தவர்களையும் தண்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. இஸ்ரேல் இப்படி பொறிக்குள்ளால் நாளுக்கு நாள் சிக்கிக் கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், தொடர்ந்து தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.